ஒரு அரிசி கூட பாதியா வந்திருக்கு ஹாய் இருக்கீங்க இன்னைக்கு நம்ம செரின் வீட்டு சாப்பாடுல அருமையான ஒரு பிரியாணி ரெசிபி தான் அது மட்டன் பிரியாணி பண்ண போறோம் பாஸ்மதி அரிசியில ஒரு கிலோல மட்டன் பிரியாணி பண்ண போறோம் ஒரு கிலோ பாஸ்மதி அரிசி ஒரு கிலோ மட்டன் போட்டு அருமையான ஒரு பிரியாணி பண்ண போகிறோம் எல்லாமே கரெக்டான ஒரு அளவுகளில் பார்த்துக்கோங்க ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா எந்த இடத்துல என்ன அளவுகள் போட்டேன் எவ்வளோ நேரம் வதக்குனேன் எவ்வளோ நூறு வேக வச்சேன் இந்த மாதிரி தம் எவ்வளோ நேரம் வச்சோம் அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு வந்து அந்த பத்து செகண்டில் வந்து தெரியாமல் போயிடும் அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக புரியும் அதே போல் அரிசி உடையாமையும் இருக்கும் சூப்பராக அப்படியே பொல பழப்பலான்னு அப்படியே உதிரி உதிரியாகவும் வரும் அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு பிரியாணி தான் இப்போ நம்ம வந்து பண்ண போகிறோம் ஃபஸ்ட்டு பிரியாணிக்கு ரெடி பண்ணிவிட்டு பிரியாணி செய்யலாம் மட்டன் பிரியாணி தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம் ஒரு இரநூறு மில்லி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன் எண்ணெயை ஊற்றிட்டு அது கூடவே ஒரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்துடலாம் அடுத்ததாக ஒரு எட்டு போல் கிராம்பு எட்டு ஏலக்காய் எட்டு துண்டு பட்டை எட்டு கிராம்பு கொஞ்சம் கல்பாசி சேர்த்துடலாம் கூடவே ரெண்டு பிரிஞ்சு இலை நல்லா எண்ணெயில் வந்து அந்த ஸ்பைசஸ் வந்து பொறிஞ்சிதுன்னா நல்ல மணம் வந்து அப்படியே வெளியில் வரும் பாருங்கள் சூப்பராக இருக்கும் நல்லா பட்டை கிராம் பொறிஞ்சதுமே முந்நூறு கிராம் அளவுக்கு வெங்காயம் போட்டு நல்ல வெங்காயத்தை பொன்னீரமாக வதைக்கிடணும் வெங்காயம் வதங்கிறதுக்குள்ள பிரியாணி மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம் அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு கசகசா ஒரு ஸ்பூன் பத்து துண்டு பட்டை பத்து கிராம்பு பத்து ஏலக்காய் எடுத்துருக்கு இதை பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம் வெங்காயம் வந்து நல்லா பொன்னீரமாக வதங்கிடுச்சு இந்த டைமில் நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் மல்லித்தலையும் சேர்த்துக்கலாம் புதினா மல்லித்தலை போட்டதுக்கப்புறமா இப்போ பிரியாணி மசாலா வந்து பவுட்ரு பண்ணியிருக்கோம் அதையே சேர்த்துடலாம் கரெக்டாக ஒரு கிலோவுக்கு அளவாக தான் நான் பவுட்ரு பண்ணேன் அதை சேர்த்துட்டேன் அப்படியே அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா அப்புறமா இதில் தக்காளி வந்து ஒரு கால் கிலோ சேர்த்துடலாம் கூடவே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் நல்லா காரத்தை பொறுத்து உங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க கூடவே ஒரு அரை கப் தயிர் சேர்த்துடலாம் அடுத்து மட்டன் ஒரு கிலோ மட்டன் மட்டனுக்கு வதக்கிறதுக்காக உப்பு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றுறப்ப மறுபடியும் உப்பு சேர்த்துக்கலாம் இப்போ நல்லா வேக விடுவோம் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு மறுபடியும் மறுபடியும் வதக்கி விடுவோம் மட்டன் பாருங்கள் நல்லா வதக்கி எண்ணெய் பிரிஞ்சே வந்துருச்சு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நம்ம வதக்கி இருக்கோம் இப்போ நம்ம வந்து தண்ணி சேர்த்துறலாம் நான் வந்து இந்த பாத்திரத்துல தான் பிரியாணி அரிசி அளந்து வச்சிருக்கேன் இதில் தண்ணி சேர்த்துக்கலாம் ஒன்றுக்கு ரெண்டு ஏன்னா நம்ம மட்டன் வந்து தனியாக வேக வச்சுருந்தா ஒன்றுக்கு ஒன்று சேர்த்தா போதும் இப்போ மட்டன் வந்து இந்த தண்ணிலேயே வேகணும் அதனால ஒரு படி அரிசிக்கு ரெண்டு படி தண்ணி மட்டனுக்கும் சேர்த்து சேர்த்துருக்கேன் இப்போ இது வந்து உப்பெல்லாம் நம்ம முன்னாடியே சேர்த்துருக்கோம் அதனால் எக்ஸ்ட்ரா உப்பெல்லாம் தேவையில்லை இப்போ அரிசி போட்டதுக்கப்புறமா நம்ம உப்பு போட்டுக்கலாம் கலந்து விட்டுட்டு மூடி விட்டுற வேண்டியது தான் நல்லா வேகட்டும் ஒரு இருபது நிமிஷத்துக்கு வேகட்டும் அப்புறம் எடுத்து பார்க்கலாம் மட்டன் வந்து பார்த்தீங்கன்னா தாளித்து தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டோம் நம்ம வந்து பிரியாணிக்கு நம்ம லாஸ்ட்டில் தண்ணி ஊற்றுறதுக்கு மொத்தமாக ஊற்றி ஒரேதான் வேக வச்சலாம்னு சொல்லிட்டு வேக வச்சாச்சு ஒரு இருபதுலேருந்து மு முப்பது நிமிஷத்துக்கிட்ட வேக வச்சு எடுத்துக்கோங்க இருபது நிமிஷம் வேகிறப்பையும் உங்களுக்கு தெரியும் நல்லா வெந்துருச்சா வேகலையா அப்படின்னு வேகலையென்னா இன்னி கொஞ்சம் நேரம் சேர்த்து நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க இருபது நிமிஷத்துக்கிட்ட வேகட்டும் அது நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம சில்லிக்கு வந்து மசாலா தடவி எடுத்து வச்சுட்டு வந்துடலாம் இப்போ சில்லிக்கு வந்து மசால் தடவிடலாம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன் அடுத்ததாக மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் ஒரு லெமன் புளிஞ்சிடலாம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அடுத்ததாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம் தண்ணிக்கு பதில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிட்டு பிசைஞ்சிக்கலாம் ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க ஒரு கிலோ சிக்கன் மசாலா போட்டு கலந்து எடுத்து வச்சுட்டோம் ஒரு கிலோ சில்லிக்கு அளவில் மசாலா போட்டு நீங்கள் கலந்து எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் அதே போல் சில்லி பொறிக்கிறப்ப அந்த மசாலா உதராமல் நல்லா அருமையாக வரும் ஒட்டாமல் வரும் இப்போ ஊறிட்டுருக்கட்டும் நம்ம பிரியாணி எப்படி இருக்குது என்னென்னு பார்த்து அடுத்து பிரியாணியில் வந்து கண்டினியூ பண்ணலாம் நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட நல்லா வேக வச்சு மட்டனும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு இந்த டைமில் நான் வந்து ஒரு லெமன் புழிஞ்சிருக்கேன் அதே சேர்த்துக்கிறேன் இப்போ அரிசி போட்டுடலாம் ஒரு கிலோ பாஸ்மதி அரிசி நல்லா தண்ணி அரை மணி நேரமாக ஊற வச்சுருந்தேன் இப்போ தண்ணியை வடிச்சிட்டு இதில் சேர்த்துலாம் அடுத்ததாக உப்பு சேர்த்துருவோம் முதல்ல வந்து நம்ம மட்டன் வேக வைக்கிறப்ப தான் உப்பு சேர்த்துவோம் இப்போ மேலே கொஞ்சம் உப்பு போட்டுடலாம் போட்டு நல்லா கலந்து விட்ருவோம் அடுத்ததாக பாருங்கள் நான் கொஞ்சம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன் ஏன்னா தூள் போட்டு காரம் பத்தலை அதனால் அது கூடவே கொஞ்சம் பச்சை மிளகாயும் சேர்த்து விட்றேன் ஒரு நாலஞ்சு மிளகா உங்களுக்கு காரம் எப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் மிளகா சேர்த்துக்கோங்க நல்லா ஒரு கொதி கொதிக்கட்டும் பாருங்கள் நல்லா கொதித்து தண்ணி வற்றிச்சு பார்த்திங்களா அந்த டைமில் லைட்டாக மட்டும் இந்த மாதிரி கிளறி விட்டுறணும் இப்போ நம்ம வந்து அடுப்பை வந்து தம் வச்சிடலாம் இப்போ தம் வச்சிடலாம் ஒரு தோசைக்கல் வச்சு விட்றலாம் நல்லா தோசைக்கல் சூடாயிடுச்சு தோசைக்கல் வச்சு மேலே வந்து பிரியாணி பாத்திரத்தை எடுத்து வச்சிட்டோம் நல்லா அடுப்பை வந்து இப்போ வந்து சிமா வச்சு விட்டுட்டு ஒரு இருபது நிமிஷத்துக்கிட்ட அப்படியே விட்டுறலாம் என்ன நல்லா காஞ்சிடுச்சு பாருங்கள் இப்போ நம்ம சில்லி வந்து ஊற வச்சு அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆகிடுச்சு பாருங்கள் நல்லா அப்பப்போ கலந்துக்கிட்டு இந்த மாதிரி நல்லா மொறு மொறு நானதுமே இப்படியே எடுத்துட வேண்டியது தான் பார்த்தாலே தெரியுது பார்த்தீங்களா நல்லா மொறு மொறுப்பாக இருக்குது மாற்றிடலாம் அருமையான பிரியாணி பாருங்கள் ரைஸ் எதுவும் ஒன்று கூட ஒன்று ஒட்டாமல் உடையாமல் ரொம்ப அருமையாக வந்திருக்கு சூடோடு போட்டு நம்ம சும்மா சும்மா கலந்துக்கிட்டே இருந்தோம்னா தான் அரிசி வந்து உடையும் அதனால அப்படியே எடுத்து நம்ம பரிமாறினோம்னா அரிசி வந்து முழுசு முழுசாக நமக்கு அப்படியே இருக்கும் அருமையாக இருக்குது பாருங்க மட்டனும் பாருங்கள் இவ்வளோ அருமையாக வெந்திருக்கு ரொம்ப சாஃப்டாக வெந்திருக்கு அவ்வளோதான் பிரியாணி ரெடி ஒரு பக்கம் நம்ம சில்லியவும் ரெடி பண்ணிட்டோம் இப்போ நம்ம பரிமாறிக்கலாம் அருமையான நீங்கள் பார்த்துருப்பீங்க பிரியாணி எவ்வளோ அருமையாக ஒரு அரிசி கூட பாதியாக உடையில அந்த அளவு அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக வெந்து வந்திருக்கு மட்டனுமே நம்ம மு முதல்லலாம் பாத்தீங்கன்னா குக்கரில் வேக வச்சு எடுத்து மட்டன் பிரியாணி செய்வோம் இன்றைக்கி நான் பாத்திரத்திலே வேக வச்சு பிரியாணி செஞ்சுருக்கேன் ரொம்ப ரொம்ப அருமையாக மட்டனும் பாத்தீங்கன்னா அப்படியே பூவாக வெந்திருக்கு அதே போல் அரிசியும் நல்லா உதிரி உதிரியாக முழுசு முழுசாக ஒவ்வொரு அரிசியும் முது முழுசு முழுசாக வெந்து வந்திருக்கு ரொம்ப அருமையாக இருக்கும் இதே மெத்தடில் இதே அளவுகளோட தண்ணி முதல் கொண்டு இதே அளவுகளோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும் அதுக்கப்புறமா சில்லியும் இதுக்கு ஏற்ற மாதிரி சில்லி இதுக்கு கிரேவி நான் எதுவுமே பண்ணிக்கல சில்லி மட்டும்தான் தான் பண்ணிருக்கேன் அப்புறம் தயிர் பச்சடி இந்த அளவுகள்லாம் செஞ்சிருக்கேன் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்க